நான் எங்கே வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
சின்ன என்னடி இதெல்லாம்? கருப்பா ஏதோ ஒரு வவ்வால் மாதிரி ஒரு உருவம் பறந்துட்டு கிடக்குன்னு பார்த்தா இப்படி பேய் வந்து நிக்குது. ஒருவேளை இதுதான் அந்த கருப்பு உருவமா வந்திருக்குமோ?
ஏ முனி, அப்படிதாண்டி நினைக்கேன். இவ்வளவு நாள் வரை இந்த பங்களால நான் இந்த மாதிரி ஒரு பியாய பார்த்ததே இல்லை. இது பாத்தியா எரிஞ்சு போய் வந்திருக்கு.
எனக்கு இப்பதானே எல்லாம் புரியுது. அந்த கருப்பு வவ்வாலா வந்தது இந்த பேய் தான். அந்த சாடை அப்படியே இதுல இருக்கு பத்தியா? அந்த கருப்பு வவ்வால் மூஞ்சி முகரையும் பார்க்க அவளை, இது மூஞ்சி முகரையும் இப்படி பார்க்காம தான் இருக்கு. ஒருவேளை இது உருவம் மாறுற பேயா இருக்கும் போல. ஆடியாத்தி, இந்த பங்களால ஏகப்பட்ட பேய் இருக்கும் போல. பங்களாக்காரியே ரெண்டு தினுசா வந்தா, அப்புறம் என்னடானா காஞ்சனா சந்திரமுகின்னு வந்துருச்சு. இப்ப என்னடானா வவ்வாலு பேயெல்லாம் வந்து நிக்குது. ஐயோ என்னத்த சொல்ல ஏது சொல்ல, கையை ரெண்டையும் வேற விரிச்சுக்கிட்டு பிளந்துட்டுலாம் நிக்குது. ஆமா, இந்த பேய்க்கு கண்ணு இருக்கா இல்லையா? வாய் வேற ஆன்னு பொளந்துட்டு கிடக்கு. உத்தரசா, எனக்கு தெரிஞ்ச இந்த பேய்க்கு கண்ணு தெரியாதுன்னு நினைக்கேன். ஏன்னா கண்ணுல அந்த கருப்பு உருண்டையே இல்ல பத்தியா, வெறும் வெள்ளை மட்டும் கிடக்குல. அப்ப அந்த பேய்க்கு கண்ணு தெரியாதுன்னு நினைக்கேன். பேசாம அந்த பேய் ஏமாத்திட்டு ஓடிடலாமோ?
செல்லத்தாய்க்கா, பியாய்க்கு கண்ணு தான் தெரியாது, காது நல்லா கேட்கும்னு நினைக்கேன். நீங்க நல்லா கத்தி சொல்லுங்க, அது அப்பதான் கோபத்துல வந்து வெளு வெளுன்னு வெளுக்கும். ஏ சின்ராசனே, இந்த பியாயி பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கும்போது அவசர அவசரமா ஓடி வந்துட்டோ. அட பியாரியில போவான், உனக்கு எதுக்குல இப்ப திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம்? இல்லனே, அது துணியை பாருங்க அரைக்குறையா நிக்குது பத்தியலா. அதான் ஒருவேளை பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கும்போது அவசர அவசரமா ஓடி வந்துட்டு என்னன்னு தெரியல. தலை வேற விரிச்சு போட்டிருக்கு, ஒருவேளை தலைக்கு தான் குளிச்சிருக்கோம்னு நினைக்கேன். கிறுக்கு மெண்டல் பயிலுலா எப்படி யோசிக்கிற மாதிரி கோண பையிலே கோண பையிலே வாயை மட்டும் சும்மா கடலை. ஆ, அது குளிச்சுட்டு வந்தா என்ன, குளிக்காம வந்தா உனக்கு என்னல? சில்லனே, எனக்கு என்னமோ கக்கூஸ்ல அரைக்குறையா ஓடி வந்த மாதிரி தான் தெரியுது. ஆனா உடம்பெல்லாம் பார்த்தா நாரி போய் இருக்கனே, என்ன கதைன்னு தெரியலையே. உடம்பெல்லாம் பார்த்தா பல நாள் குளிக்காத மாதிரி இருக்கு, ஆனா கெட்டப்ப பார்த்தா கக்கூஸ்ல அரைக்குறையா குளிச்சுட்டு வந்த மாதிரி தான் இருக்கு, என்னன்னு தெரியல. ஐயோ சாவடிக்கிறாளே இந்த கேன பையன் கிறுக்குத்தனமெல்லாம் பேசிட்டு கிடக்கா. இது மட்டும் இந்த பேய் காது குழுதுன்னா ஒன்னு அரைக்குறையா ஆக்கி விட்டுறோம்ல. என்ன கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, இப்ப எதுக்கு இந்த குடிகார பையன் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு கத்திட்டு கிடக்கான்? அவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த பியாயி பாத்ரூமுக்கு குளிக்க போயிருக்கணும். அதான் அப்படியே அரைக்குறையா வந்து நிக்குது பத்துக்கிடுங்க. அதான் நம்ம இந்த கேட்ல ஏற முயற்சி பண்ணோன்னே வவ்வால் ரூபம் எடுத்து பறந்து இங்க வந்துட்டுனா அதான் குளிக்காம கொள்ளாம கலட்டின துணியோட அந்த ஆளு வந்து கிடக்கு போல. எனக்கு யானை பயலே, இப்ப எதுக்கு இப்படி கியானத்தனமா யோசிச்சுட்டு இருக்கா? ஏலே முட்டா பையன் ராஜேஷ், சும்மா கிடப்பத்துக்க. எனக்கு தோன்றது தானே சொன்னேன். ஆ, நான் எனக்கு யானத்தனமாவே யோசிச்சுட்டு இருக்கேன். நான் உண்மையை தான் சொல்றேன். உனக்கு சந்தேகமா இருந்தா நீ அந்த பியாய் கிட்ட கேளு. அட விளங்காத பையலே, நான் போய் அந்த பியாய் கிட்ட போய் கேட்கணுமா? எதுக்கு என்ன அடிச்சு துவைக்கிறதுக்கா? சும்மா கடையாமல தேவையில்லாம இந்த மாதிரி யோசிக்காத பத்துக்க. உன்னை யாருல இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க சொன்னது? கிறுக்கு பையில, மெண்டல் பையில. என் மூளைனே, என் மூளை தான் இந்த மாதிரி எல்லாம் யோசிக்குது. அந்த மூளையை கலட்டி எரிஞ்சு விட்டா எல்லாம் சரியாயிரும். மூளை இல்லாத முட்டா பயலே, வாய் மூடிட்டு சும்மா கடலே. இந்த பியாய் வந்து என்ன அட்டுழியம் பண்ண போதும் எனக்கும் தெரியல.
இந்த பேய் எதுக்கு திடீர்னு கழுத கணக்கா கணிக்குது?
ஏ சுடிதார்காரி, அது கழுத மாதிரிலாம் கணக்கல, நம்மளை பார்த்து தாண்டி நக்கலா சிரிக்குது.
என்னது சிரிக்குதா? நான் கூட கணிக்குதுன்னு நினைச்சேன். சின்ன பொண்ணு, இதை விட்டா நம்மளுக்கு வேற சந்தர்ப்பமே கிடையாது. எப்படியாச்சும் அந்த பேய் கிட்ட பேசு. எதுக்கு எப்படி எங்களை பங்களாக்குள்ள அடைச்சு போட்டிருக்கா? வேற உன் மாமியார்லாம் அங்க எறும்பா கிடக்கலாம், அதையும் உருவத்தை மாத்தி விட சொல்லு. உன்னாலதான் முடியும். பேசு சின்ன பொண்ணு, பேசு, சும்மா கிடக்காத.
அட முக்காடு பயலே, போற போக்குல என்ன ஏத்தியா விடுறா. நான் இந்த பியாய்கிட்ட போய் என்னன்னு பேசுவேன், ஏதுன்னு பேசுவேன்.
இல்ல சின்ன பொண்ணு, நீ தான் நம்ம கூட்டத்திலே தைரியசாலியான பொண்ணு. இப்படி நம்ம எல்லாரும் அமைதியாவே கிடந்தா கடைசி வரைக்கும் இங்கே தான் கிடக்கணும். இந்த ஒருத்தர பாரு, ஆ பேசினா நல்லா வாய்க்கிலே கிளே பேசுவா. அங்க பாரு வெட்டு வந்த மாதிரி இழுத்துட்டு கிடக்கு. ஆ இவனால வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. நீ பேசு சின்ன பொண்ணு, நீ பேசு.
ஏன் முக்காடு, நீ தான் இவ்வளவு தைரியமா என்கிட்ட பேசுறிய? ஆ, அதை இதை நீ பேய்கிட்ட பேச வேண்டியதானே?
என்ன இந்த நெட்டச்சி போற போக்க பார்த்தா என்ன கோத்து விட்டுறா போல. எதுக்கு நான் ஏடபடமா பேசி நான் மிதி வாங்குறதுக்கா? எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். சின்ன நான் பேசினா சரி வராது பத்துக்க. நடுவுல கொஞ்சம் முழுங்கி முழுங்கி பேசுவேன், சரியா பேசிக்கிட மாட்டேன். ஆனா நீ அப்படியா பேச்சுல வள்ளல். நீ பேசினா எல்லாம் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி நீ உனக்குன்னு ஒரு ராசி இருக்கு. நீ பேசினா அந்த காரியம் சுமூகமா முடிஞ்சிடும். அதனால நீயே பேசுற.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி தாண்டி உடம்ப ரணகலமாக்கி விடுறிய. நல்ல பில்டப் பண்ணு. இப்படி பில்டப் பண்ணி பண்ணியே தானே என்ன தருமடி வாங்க வைக்கிறியே.
அப்படிலாம் எதுவும் இல்ல சின்ன, நீ பேசு.
இவ வேற பில்டப்லாம் ரொம்ப பெரிய லெவல்ல கொடுக்கா. அதுவும் இல்லாம நான் பேசினா அந்த காரியம் உருப்படியா போவன்னு வேற சொல்லிவிட்டா. மனசு கேட்கல. சரி நம்மளே பேசுவோம். பேய் மேடம், பேய் மேடம், என்ன
ஆடி ஆத்தி, இது என்ன இப்படி கிடைக்குது?
இந்த நெட்டச்சிக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஆ, சும்மா பியாய் மேடம் கீ மேடம் இவ தேவையில்லாம ஆரம்பிச்சு வீணா உடம்ப புண்ணாக்காம போக மாட்டா போல. என்ன இருந்தாலும் உங்க பொண்டாட்டிக்கு தைரியம் தானே. இப்படி ஒரு எரிஞ்ச நிலைமையில ஒரு பியாய் வந்து நிக்கு, இந்த பியாயிட்டு பேச போது பத்தியில உங்க பொண்டாட்டிக்கு தைரியம் தான். தைரியம் இல்ல ஒரு மண்ணங்கட்டியும் இல்ல. எவ்வளாச்சும் உசு பேத்தி விட்டுருப்பா, அதை கேட்டுட்டு இவ பேச போறா. பேச பியாய் மேடம், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உங்ககிட்ட கேட்கலாமா? கேளு.
இல்ல பிஐ மேடம், நாங்க எல்லாரும் டூருக்கு போனோன்னு ஆசைப்பட்டு கிளம்பி வந்தோம். எங்களை எதுக்கு இந்த பங்களால இப்படி பிடிச்சு வச்சிருக்க? என்னது, நான் உங்களை பங்களால பிடிச்சு வச்சிருக்கனா? நீங்க தானே என் பங்களாக்குள்ள வந்தீங்க. என்னது, நாங்க எல்லாரும் உன் பங்களாக்குள்ள வந்தோமா? இல்ல இல்ல இல்ல, எல்லாம் ஒரு கிழட்டு பையன் பண்ண வேலை. அவன் எங்களை நேக்க அந்த பங்களாக்குள்ள கோத்து விட்டு அந்த பையன் எஸ்கேப் ஆயிட்டா, நாங்க மாட்டிக்கிட்டோம். உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? இது என் கோட்டை. என் கோட்டைக்குள்ள வந்த யாரையும் சும்மா விட மாட்டேன்.
என்னது சும்மா விட மாட்டியா? அப்போ
பிஐ மேடம், நாங்க ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுரு. இந்த மாதிரி கேட்டு கிட்ட தான் நிற்கும், கேட்டு வாசல்ல லைட்டா ஓப்பன் பண்ணா கூட போதும், அவ்வளவு வர அழகா ஓடிடுவோம். ப்ளீஸ் பிஐக்கா, எங்களை விட்டுருக்கா ப்ளீஸ்க்கா. இதுக்கு மேலேயும் சோறு தண்ணி இல்லாம இந்த பங்களாக்குள்ள எங்களால கிடக்க முடியாதுக்கா, ப்ளீஸ்க்கா. சரி, உங்க எல்லாரையும் நான் பங்களால இருந்து வெளியே விடுறேன். ஏக்கா, என்னக்கா சொன்ன, பங்களால இருந்து வெளியே விடுறியா? ரொம்ப thanks பேயக்கா, ரொம்ப thanks.
பரவாயில்லையே, நல்ல பேயா இருந்திருக்கு. நம்மள பங்களால இருந்து வெளியே விடுதுன்னு சொல்லிட்டு இப்ப எனக்கு மூச்சே வந்த மாதிரி இருக்கு.
நான் அப்பயே நினைச்சேன், இந்த பியாய் இப்படி அரைக்குறையா வந்து நிற்கும் போதே நினைச்சேன் இது நல்ல பியாயா தான் இருக்கும்னு. ஆ, பரவாயில்ல, நல்ல பியாயா தான் இருந்திருக்கு. அட கருமம் பிடிச்சவனே, இது என்னால லாஜிக்கு? அரைக்குறையா பியாய் வந்து நின்னா நல்ல பியாயா இருக்குமா? என்ன ஏதோ ஒண்ணு நம்மள வெளியே விடுறேன்னு சொல்லிட்டு அது வர சந்தோஷம். சீக்கிரம் கதவு திறந்தா மொத ஆள நான் ஜெட்டு வேகத்துல பறந்துருவேனா. ஐ மேடம், நீங்க இப்படி சொன்னதை நினைச்சு எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதவை திறந்து விடுங்க பிஐ மேடம். முடியாது. என்னது முடியாதா?
நான் அப்பயே நினைச்சேன் இது சரியான கிறுக்கு மெண்டல் பேயின்னு. இப்ப தானே வெளியே விடுறேன்னு சொல்லிச்சு, அதுக்குள்ள முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சரியான கிறுக்கு பிடிச்ச பேயா இருக்கும் போலயே. ஏ முக்காடு, எதுக்கு கத்தி தொலைகிற? அந்த பேய்க்கு கேட்டு தொலைஞ்சிட போகுது.
என்ன பியக்கா இப்படி மாத்தி பேசுறா? நீ தானக்கா எங்களை வெளியே விடுறேன்னு சொன்னா. உங்க எல்லாரையும் நான் வெளியே விடுறேன், ஆனா அதுக்கு நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க? அக்கா என்ன பண்ணணும் சொல்லுக்கா, இப்பவே பண்றேன். என்ன பண்ணணும்? உன் காலை விழணுமா, இல்ல உனக்கு கை கால் பிடிச்சு விடணுமா, இல்லைன்னா உனக்கு சுடுதண்ணி போட்டு விடணுமா, இல்ல உனக்கு சோறு ஊட்டி விடணுமா? எந்த வேலையா இருந்தாலும் சொல்லுக்கா. நாங்க அவ்வளவு வரைக்கும் அவ்வளவு வேலையும் செஞ்சு விட்டு கடை கடந்து வீட்டை விட்டு கிளம்பிடுறோம்க்கா. அக்கா, நான் உங்களை குளிப்பாட்டி விடுறேன், அந்த வேலையை எனக்கு தந்துருங்க.
ஆட எரும மாட்டு பயலே, உன் புத்திய காட்டுறா பாத்தியா, கேடு கட்டவனே.
என்ன இவன் சரியான கிறுக்கனா இருப்பான் போல, கிறுக்கே மாதிரி பேசிட்டு கிடக்கான் பாருங்க, கிறுக்கு பையன். ஆமாலே, அவன் கிறுக்கன் தானே, அவன் கதையை விடு. அதெல்லாம் செய்ய வேண்டாம், எனக்கு வேறொரு உதவி செய்யணும்.
என்னது வேற ஒரு உதவியா? சரி பரவாயில்ல சொல்லுங்க, எந்த உதவியா இருந்தாலும் நாங்க செய்யறோம். எங்களது பங்களால இருந்து வெளியே விட்டா போதும்.
சொல்றேன். இந்த பங்களால தெற்கு திசையில ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல நிறைய மந்திரிச்சு கட்டின தாயத்து இருக்கு. அந்த தாயத்துக்கு நடுவுல ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை நீங்க எனக்கு எடுத்து கொண்டு வந்து தரணும்.
ஏய், என்னது, தெற்கு திசையில ஒரு ரூம் இருக்கு, அங்க மந்திரிச்ச தகடு இருக்கு, அதுக்குள்ள ஒரு போட்டோ இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து தரணும், அவ்வளவுதானே? சிம்பிள் விஷயம், அதெல்லாம் நாங்க கரெக்டா பண்ணிடுவோம். சின்ன பொண்ணு அஹ், பண்ணிடுவோம்ல?
முக்காடு வாயை உடைச்சு தவுட்டிருவேன் தவுட்டு. என்னது பன்னீர் வெள்ளவா? ஆ, அவ்வளோருக்கு உயிர் முக்கியம்னா அவ்வளோ வரை சேர்ந்து தான் போனோம். அது என்ன என்ன மட்டும் கோத்து விடுறா?
ஐயோ, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பண்றோம் நாங்க பண்றோம். எல்லாருக்கும் ஓகே தானே?
ஆமா ஆமா, ஏன் உத்தரவு சொல்லிட்டா இனிமே எனக்கு என்ன பிரச்சனை? நாங்க எல்லாரும் பண்றோம்.
ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னது சிக்கல் இருக்கா? அப்படி என்ன சிக்கல்கா இருக்கு? அந்த மந்திரிச்ச ஒவ்வொரு தகட்லையும் ஒவ்வொரு பேய கட்டி வச்சிருக்காங்க. அதனால அந்த பேய்ங்கெல்லாம் சேர்ந்து உங்களை அந்த போட்டோவை எடுக்க விடாது. அதையும் மீறி நீங்க அந்த போட்டோவை எனக்காக எடுத்துட்டு வரணும்.
அட பாவிங்களா, இருக்கிற ஒரு பேய சமாளிக்க எங்களுக்கு துப்பு இல்ல. இதுல மந்திரிச்ச தகட்டுல நிறைய பேய் இருக்கு. அந்த பேய்களை சமாளிச்சு அந்த போட்டோவை எடுத்துட்டு வரணுமா? ஏ பங்களாக்காரி அக்கா, என்னக்கா இப்படி எங்க தலையில குண்டை தூக்கி போடுறா?
எனக்கு அந்த போட்டோ வேணும். அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து தந்தீங்கன்னா அந்த பங்களாவை விட்டு உங்களை வெளியே விடுறேன். இல்லைன்னா இங்கே கடந்து அவ்வளோ வர சாகுங்க. ஹாய் துர்கா தேவி சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் கமெண்ட் ஃபுல்லாகவே நான் பார்த்தேன். நீங்கள் குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் வீடியோ எண்டில் பேசியிருந்தேன். அதுக்கு எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks friends. அப்புறம் கொஞ்சம் பேர் உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ எனக்கு ஓகே தான். ஆனால் இன்னுமே எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, நாக்குலையும் கொஞ்சம் புண்ணு புண்ணாக தான் இருக்குது. ஆனால் ஓகே, என்னால் பேச முடியுது. அதனால தான் நான் இன்றைக்கி வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டேன். ஆஹ் ரொம்ப thanks friends உங்கள் சப்போர்ட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.